ஓம் நமச்சிவாய. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. இதில் ஒரு நூல் ஒன்று இருக்குது. இந்த நூலை பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய பெயர் சைவம் போற்றுதும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு <clears throat> வெளியிடப்பட்டிருக்கு. இலங்கை சைவநெறி கழகம் வந்து இந்த நூலை வெளியீடு செய்திருக்கிறோம். இந்த நூலை ஒவ்வொரு சைவக்காரர்களும் படிக்கணும், சரிதானே? என்னத்துக்காக படிக்கணும்னு சொல்கிறேன்னு சொன்னால், இதில் இந்த சைவம் என்றால் என்ன, பிற சமயங்கள் என்றால் என்ன, சைவம் வேடம் போட்டு கொண்டிருக்கின்ற பிற சமயத்து ஆச்சாரியர்களை பற்றிய அனைத்து வகையான உண்மைகளையும் வந்து இந்த நூல் புட்டு புட்டு வச்சிருக்கு. <clears throat> இது படிக்க கிடச்சிது, படித்தேன். உங்களுக்கு இந்த செய்தியை வந்து நான் பரிமாற்றமாக இதில் சொல்கிறேன். கண்டிப்பாக முடிஞ்சால் இந்த நூலை வந்து நீங்களும் எடுத்து படியுங்கோ. படிச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெளிவு கிடைக்கும். உண்மையில் உண்மையில் மெய்யாக சொல்கிறேன், இதை வந்து ஒவ்வொரு சைவக்காரரும் படிக்க வேண்டிய ஒரு நூல். தேடுங்கோ, படியுங்கோ. படிச்சிங்கன்னு சொன்னால் பலர் நீங்கள் யார் யார்கிட்டெல்லாம் ஏமாறுறீங்களோ அவர் அவர்கிட்ட இருந்தெல்லாம் நீங்கள் தப்பிச்சு கொள்வீங்க. இது அது மாதிரி இருக்கும், அது இது மாதிரி இருக்கும்னு சொன்னால், ஓ ரெண்டு ஒன்று ரெண்டு ஒன்றெல்லாம் நினைப்பினோம். ரெண்டும் ஒன்றில்லை என்றதுக்கான தெளிவு அனைத்தையும் இந்த நூல் தன்னகத்தே வைத்திருக்கின்றது. ஆகையினால் தெளிவு பெற விரும்புவோர், சும்மா தெளிவு இல்லாமல் சும்மா வந்திருந்து வந்து எல்லாற்ற மாடும் ஓடுதுன்ட்டுட்டு கந்தையத்தை பேத்த கண்டு ஓடணுன்ற மாதிரி சும்மா வந்து ஓடணும்ன்ற இருக்கிறாக்களுக்கு உண்மையாக தேவைப்படாது. சரிதான். உண்மையில் சமயம் என்றால் என்ன, இந்த சமயத்தில் என்னென்ன இதுக்கு சொல்லப்பட்டிருக்கு <clears throat> என்று சொல்லி எதுகளை பற்றி அறியலாம். நன்றி. பொய்யான எல்லாம் போயகளை வந்தருளி.